இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி எட்டு கொஷின் பாருங்கள். முக்கோணம் ஏபிசியில் பிசி கமா சிஏ மற்றும் ஏபி என்ற பக்கங்களின் மையப்புள்ளிகள் முறையே பிஇஎஃப் எனில் முக்கோணம் டிஇஎஃப்பின் பரப்பு equal one divide by four. பார்த்தீங்கன்னா முக்கோணம் ஏபிசியோட பரப்பு கேட்டிருக்காங்க. இதை வந்து வெக்டர் முறையில் வந்து சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போது டயக்ராம் பாருங்கள். முக்கோணம் ஏபிசின்னு எடுத்துக்கும் போது உள் பார்த்தீங்கன்னா டிஇஎஃப்னு எடுப்போம். அப்படி பார்க்கும்போது டிஇஎஃப்பை வச்சு ஏபிசியை வந்து ப்ரூவ் பண்ண போகிறோம். சரிங்களா? நாங்கள் பார்க்கலாம். பாருங்கள், கொஸ்டின் கொடுத்துருக்க மாதிரி முக்கோணம் ஏபிசின்னும் போது காமனாக இது ஏ, இது பி, இது சின்னு எடுப்போமா? இதனுடைய பிஇஎஃப் பரப்பு பார்த்தீங்கன்னா இப்போ ஏபிசின்னும் போது டிஇஎஃப், சரிங்களா? இது பரப்பு. இதை வச்சு நம்ம இதை கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போது ஃபஸ்ட் ஆஃப் முக்கோணம் ஏபிசியில் ஆதிப்புள்ளி பார்த்திங்கன்னா ஏன்னு எடுத்துக்கலாம், ஏ என்க. சரிங்களா? அதே போல் டி இருக்குது பார்த்தீங்களா? டி என்பது பிக்கும் சிக்கும் நடுப்புள்ளினா டி. இப்போ டி என்பது பிசியின் நடுப்புள்ளி. அப்போ இது நடுப்புள்ளி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா A D vector equal A B vector plus A C vector divide by டூன்னு வருமா? இப்போ டி என்பது பிசிக்கு நடுப்புள்ளின்னும் போது A B vector plus A C vector. சரிங்களா? இதுக்கு ஏடிக்கானது. சரிங்களா? இப்போ டிவைட் பை டூ. இப்போ நெக்ஸ்ட்டு இ. இப்போ டி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து இ. இ என்பது இதுக்கு நடுப்புள்ளி, ஏசிக்கு நடுப்புள்ளி. டி என்பது ஏசியின் நடுப்புள்ளி. சரிங்களா? அப்போ நடுப்புள்ளி எடுக்கும்போது இங்கே ஏஇ வெக்டர்னு வருமா? ஈக்குவல் ஏஇ வெக்டர்னும் போது இந்த A C vector plus A E வெக்டர்னு வருமா? A C vector plus A A vector divide by டூன்னு வரும். இதுலேருந்து எடுத்து எழுதும் போது A C vector divide by two மட்டும் வருமா? இது ஏஇக்கானதா? அதே போல் பாருங்கள், அடுத்து எஃப் என்பது எஃப் பார்த்தீங்கன்னா ஏபிக்கு நடுப்புள்ளியா? இப்போ ஏபியின் நடுப்புள்ளி. இப்போ ஏபிக்கு நடுப்புள்ளின்னும் போது A F vector equal A A, இப்போ ஏஎஃப், ஏஎஃப்ன்னும் போது ஏஏ வெக்டர் ஒன்று, ஏபி வெக்டர் ஒன்றா, plus A B vector divide by two. இப்போ இதுலேருந்து எடுத்து எழுதும் போது A F vector equal A B vector divide by two மட்டும் வருமா? இப்போது இந்த மூணுத்தையும் கண்டுபிடிச்சாச்சு. இது மூணுத்தையும் வச்சு என்ன கேட்டிருக்காங்க? முக்கோணம் டிஇஎஃப்போட பரப்பு கேட்டிருக்காங்களா? இப்போ டிஇஎஃப்போட பரப்புன்னும் போது இதுக்கு நமக்கு தெரியும், one divide by two into modulus of பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு D F vector cross D E வெக்டரா? இப்போ இது ஆர்டர் எடுத்து எழுதும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு D E vector cross D F vector, சரிங்களா? மாடலஸ் எடுத்து எடுத்து எழுதும் போது ஒன் டிவைட் பை டூ. இப்போ டிஇ வெக்டர் வந்து எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஇ வெக்டர் வந்து நம்ம A E vector minus A D vector எழுதலாமா? அப்போ இதுலேருந்து இது லெஸ் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்குதா? அப்போது இது எப்படி எழுதலாம்? Modulus of A E vector minus A D vector cross, அடுத்து பாருங்க, டிஎஃப் வெக்டர். இப்போ டிஎஃப் வெக்டர் அப்படின்னும் போது இது பார்த்திங்கன்னா A F vector minus A D vector அப்படின்னு எழுதலாமா? A F vector minus A D vector, சரிங்களா? இப்போது நம்ம ஏஏக்கும் வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம், ஏடிக்கும் கண்டுபிடிச்சிருக்கோம், ஏஎஃப்க்கும் மாடல் கண்டுபிடிச்சிருக்கோமா? இப்போ அதை வச்சு இங்கே அப்ளை பண்ணும்போது one divide by two into modulus of ஏஇக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? A C vector divide by two. இங்கே வர மைனஸ் ஏடிக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? A B vector plus A C vector divide by two cross ஏஎஃப்க்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? A B vector divide by two minus ஏடிக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்?
A B vector plus A C vector divide by two. இப்போ டூ வந்து தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதும்போது பாருங்கள், one divide by two into modulus of A C vector divide by two minus minus உள்ள ரொம்ப ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆகிடும். அப்போது A B vector divide by two minus A C vector divide by two cross A B vector divide by two minus, பிரித்து எழுதும் போது பாருங்கள், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிரும், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். இப்போது minus A B vector divide by two minus A C vector divide by two. சரிங்களா? இப்போது இங்கே plus A C vector divide by two இருக்குது, இங்கே minus A C vector divide by two இருக்குது. அப்போ ப்ளஸ்ஸு மைனஸ் கேன்சல் ஆயிருமா? சேம் அதே போல் இங்கேயும் ப்ளஸ் ஏபி வெக்டர் இருக்குது, டிவைட் பை டூ மைனஸ் மைனஸில் வந்து A B vector divide by two இருக்கா, ப்ளஸ்ஸு மைனஸ் கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன இருக்குது? One divide by two into modulus of minus A B vector divide by two cross minus A C vector divide by டூவா? மாடலஸில் இருக்கும்போது அடுத்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா மைனஸ் ரிமூவ் ஆகிடும். இப்போ one divide by two into modulus of A B vector divide by two cross A C vector divide by two. சரிங்களா? இது பெருக்கில் தான் இருக்குது. இப்போது இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. இப்போது வெளியே எடுத்துடலாமா? வெளியே எடுக்கும்போது ஒன் டிவைட் பை டூ ரெண்டு ரெண்டு பெருக்கலுக்கு நாலுன்னு வரும், ரெண்டு ரெண்டு நாலு modulus of one divide by four உள்ள என்ன வரும்? ஏபி வெக்டர் கிராஸ் ஏசி வெக்டர்னு வருமா? இப்போது இந்த ஒன் டிவைட் பை ஃபோரை வெளியே எடுத்துகிட்டு போகிறோம். இந்த ஒன் டிவைட் பை டூ இருக்குது பார்த்தீங்களா, ஃபார்முலா படி இதை உள்ளே கொண்டு வர போகிறோம். மாற்றி எழுதும் போது எடுத்து வெளியே ஒன் டிவைட் பை ஃபோர் வரும் மாடலஸ் ஆஃப் உள்ளே பார்த்தீங்கன்னா one divide by two into A B vector cross A C வெக்டரா. இப்போ நமக்கு தேவையான முக்கோணம் ஏபிசியோட பரப்பு கிடச்சிருச்சா? அப்போது த ஃபோர் முக்கோணம் டிஇஎஃப்இன் பரப்பு பார்த்திங்கன்னா பரப்பு equal one divide by four. சரிங்க, இடத்துல முக்கோணம் இது ஏபிசியின் பரப்பு என நிறுவப்பட்டது. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க, என நிறுவப்பட்டது. சரிங்களா?